ஆவியின் வரங்கள், தீர்க்கதரிசன வரம் மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. கடந்த வாரமும் இந்த வாரமும் பரிசுத்த ஆவியின் வரங்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இப்போது வரை நான் வெளிப்படுத்துதலின் மூன்று வரங்களையும் வல்லமையின் மூன்று வரங்களையும் கையாண்டேன். ஆனால் இப்போது நான் மூன்று குரல் வரங்களை கையாளப் போகிறேன். அதாவது மனித குரல் உறுப்புகள் மூலம் அவசியம் செயல்படும் வரங்கள் இந்த மூன்று வரங்கள்: தீர்க்க தரிசனம் உரைத்தல், பற்பல பாஷைகளை பேசுதல் மற்றும் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலாகும். இன்று நான் தீர்க்க தரிசன வரத்தை பற்றி பேசப் போகிறேன். முதலில் நான் அதை விவரிக்க முயற்சிக்கிறேன். தீர்க்க தரிசனம் என்பது ஒரு விசுவாசிக்கு விசுவாசியின் சொந்த புரிதல் அல்லது பகுத்தறிவு அல்லது கல்வியினால் வராத தேவனிடமிருந்து வரும் வார்த்தைகளை பேசுவதற்கு பரிசுத்த ஆவியால் வழங்கப்பட்ட திறனாகும். அதை மீண்டும் சொல்கிறேன். தீர்க்க தரிசனம் என்பது ஒரு விசுவாசிக்கு விசுவாசியின் சொந்த ஞானம் அல்லது புரிதல் அல்லது கல்வி மற்றும் பலவற்றிலிருந்து வராத தேவனிடமிருந்து வரும் வார்த்தைகளை பேசுவதற்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் பரிசுத்த ஆவியால் வழங்கப்படுகிற திறனாகும். இப்போது இந்த தீர்க்க தரிசன வரம் ஆரம்ப காலத்திலிருந்தே தேவனுடைய மக்களின் வரலாறு முழுவதிலும் செயல்பாட்டில் இருந்தது. ஆதியாகமம் புஸ்தகத்திலே நாம் அதை பலமுறை காண்கின்றோம். உதாரணமாக ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்த விஷயத்தில் இது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். தந்தையான ஈசாக்கு தன் மூத்த இரட்டையரான ஏசாவை ஆசீர்வதிப்பதாக நினைத்தார். ஆனால் யாக்கோபு ஏசாவை போல ஆள்மாறாட்டம் செய்து பார்வையற்ற தனது தந்தையான ஈசாக்கிடம் தன்னை காண்பித்தார். ஈசாக்கு அவனது பார்வையற்ற நிலையில் யாக்கோபை ஏசா என்று எண்ணி அவன் மேல் தன் கைகளை வைத்து அவனை ஆசீர்வதித்தான். பின்னர் அவன் ஏசாவை அல்ல யாக்கோபை ஆசீர்வதித்தான் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஏசா தனது தந்தையிடம் ஆசீர்வாதத்தை மாற்றி கொடுக்கும்படி கெஞ்சினான். ஆனால் ஈசாக்கு, என்னால் அதை செய்ய முடியாது, நான் ஆசீர்வதித்தேன், அவன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொன்னான். எனவே ஈசாக்கு தீர்க்கதரிசனமாக பேசிய வார்த்தைகள் எப்படி அவருடைய சொந்த புரிதலில் இருந்து வரவில்லை என்பதையும், உண்மையில் தலைகீழாக செயல் தவிர்க்க முடியாமல் அவரது சொந்த திறனுக்கு மேலாக இருந்தன என்பதையும் நாம் காண்கின்றோம். யோசேப்பின் இரண்டு மகன்களை ஆசீர்வதித்த யாக்கோபுடன் இது போன்ற ஒரு விஷயத்தை நாம் பெறலாம். யோசேப்பு யார் பெரிய ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்ற யோசனை அவனுக்கு இருந்தது. ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் தூண்டப்பட்டு யாக்கோபு தனது கைகளை குறுக்காக மாற்றி நீட்டி பெரியவனான மனாசேயை விட இளையவனான எப்பிராயீமை அதிகமாக ஆசீர்வதித்தான். மீண்டும் யாக்கோபு, என்னால் அதை மாற்ற முடியாது, இது தேவனின் செயல், என்னுடையது அல்ல என்று சொன்னான். எனவே தீர்க்க தரிசனத்தின் மூலமாக ஒரு விசுவாசி தேவனுடைய ஆலோசனையின் ஒரு வழியாக மாற முடியும்.
தேவனின் நோக்கங்கள் தேவனிடமிருந்து வரும் வார்த்தைகளில் கொடுக்கப்பட்டவை, விசுவாசியிடமிருந்து அல்ல என்பதை நாம் காண்கிறோம். அவை பரிசுத்த ஆவியினால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் கொடுக்கப்படுகிறது. இப்போது புதிய ஏற்பாட்டில் இந்த வரமானது பயிற்சி செய்யப்படுவதை தவிர்த்து நிறையவே சொல்லப்படுகிறது. முதலில் அது கொடுக்கப்பட்ட நோக்கங்களை பார்க்கிறோம். இவை ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே கூறப்பட்டுள்ளது. அங்கு பவுல் கூறுகிறார், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாக்கத்தக்கதாக பேசுகிறான். அதாவது தீர்க்க தரிசனம் சொல்பவர் மனிதர்களிடமிருந்து தேவனின் சார்பாக பேசுகிறார். மேலும் இறுதி நோக்கம் மூன்று வார்த்தைகளில் கூறப்பட்டுள்ளது: பக்தி விருத்தி, புத்தி மற்றும் ஆறுதல். சமகால பேச்சு வழக்கில் இப்படியாக சொல்லலாம்: தீர்க்கதரிசனத்தின் நோக்கம் கட்டி எழுப்புவது, தூண்டப்படுவது மற்றும் உற்சாகப்படுத்துவதாகும். சர்வாதிகாரிகளை உருவாக்க கண்டிப்பாக தீர்க்க தரிசனம் கொடுக்கப்படுவதில்லை. மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி தன்னிச்சையான அறிவிப்புகளை வெளியிடும் நபர்களே அந்த சர்வாதிகாரிகள். இதை மிக திட்டவட்டமாகவும் உறுதியாகவும் சொல்கிறேன். கிறிஸ்துவின் உடலில் சர்வாதிகாரிகள் இல்லை. தீர்க்க தரிசனத்தை பயன்படுத்தி தன்னை ஒரு சர்வாதிகாரியாக ஆக்கிக்கொள்ளும் எவரும் வரங்களை தவறாக பயன்படுத்துகிறார்கள். இதை நாம் ஆராய வேண்டும். இந்த காரணத்துக்காக அனைத்து தீர்க்கதரிசன உரைகளும் நியாய தீர்ப்புக்கு உட்பட்டவை என்று வேதம் மிக தெளிவாக கூறுகிறது. உதாரணம், ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே பவுல் கூறுகிறார், தீர்க்கதரிசிகள் இரண்டு பேராவது மூன்று பேராவது பேசலாம், மற்றவர்கள் நிதானிக்க கடவர்கள். புதிய ஏற்பாட்டில் பொதுவாக நிலையாக இல்லை என்றாலும் தீர்க்கதரிசிகள் ஒன்றாக செயல்பட்டனர் என்பதை பார்ப்பது மிக முக்கியமானது. அவர்கள் ஒரே சரீரத்தின் சக உறுப்பினர்களாக இருந்தார்கள். மற்றவர்களின் நிலையை விட மிக உயர்ந்த நிலையில் ஒரே நபர் மற்ற அனைவரும் ஒப்புக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அறிவிப்புகளை வெளியிடும் வழக்கம் இருந்ததில்லை. எனவே பவுல் தீர்க்கதரிசிகள் இரண்டு பேராவது மூன்று பேராவது பேசலாம், மற்றவர்கள் நிதானிக்க கடவர்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகள் உண்மையில் தேவனிடமிருந்து வந்தன என்பதை உடலின் சார்பாக அவர்கள் தீர்மானிக்கட்டும். நாம் அவற்றுக்கு செவிசாய்க்க வேண்டும். மீண்டும் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தோராம் வசனத்தில் பவுல் இதை கூறுகிறார். பத்தொன்பதாம் வசனம், ஆவியை அவித்து போடாதிருங்கள், தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். பவுல் இரண்டு தவறுகளுக்கு எதிராக பாதுகாக்கிறார். முதலாவது, தீர்க்க தரிசன வார்த்தைகளை வெறுத்து ஒதுக்குவது மற்றும் அவற்றை முற்றிலும் நிராகரிப்பது. இரண்டாவது, எந்தவித ஆய்வும் இல்லாமல் அனைத்தையும் நம்புவது.
அவற்றை அற்பமாய் எண்ணாதீர்கள் என்றும் ஆவியை அவித்து போடாதீர்கள் என்றும் சொல்கிறார். ஆனால் மறுபுறம் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை வரும்போது அதை கவனமாக ஆராய்ந்து நல்லதை மட்டும் பற்றி கொள்ளுங்கள். கிழக்கு ஆப்பிரிக்காவில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஆப்பிரிக்கர்களின் மத்தியில் வேலை செய்தபோது அவர்களிடம் நான் கூறியது எனக்கு நினைவிற்கு வருகிறது. நான் அவர்களிடம், மிஷினரிகள் உங்களிடம் கொண்டு வந்ததெல்லாம் நன்மை அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சில விஷயங்கள் நல்லதாக இருக்கும், சில நல்லதாக இருக்காது. ஆனால் அது ஒரு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆப்பிரிக்கர்களாகிய நீங்கள் மீன் சாப்பிடும்போது என்ன செய்வது என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் சதையை விழுங்குகிறீர்கள், முள்ளுகளையோ துப்புகிறீர்கள் என்று நான் சொன்னேன். மேலும் நீங்கள் அதையே செய்யுங்கள் என்றேன். இன்று அதை மீண்டும் சொல்லுகிறேன். எல்லா தீர்க்கதரிசனங்களையும் நாம் விழுங்க தேவையில்லை. நாம் சதையை விழுங்குகிறோம், அது நமக்கு நன்மை செய்கிறது. நாம் முள்ளுகளை துப்புகிறோம், அது நமக்கு நன்மை செய்யாது. தீர்க்கதரிசனம் நிதானிக்கப்பட வேண்டும் என்று நான் சொன்னேன். அதை நாம் எப்படி தீர்ப்பது? இப்போது நான் உங்களுக்கு மூன்று எளிய நடைமுறைகளையும் வேதபூர்வமான சோதனைகளை கொடுக்க விரும்புகிறேன். முதலில், தீர்க்கதரிசனம் வேதத்துடன் ஒத்துப்போகின்றதா? பரிசுத்த ஆவியானவர் வேதத்தின் ஆசிரியராக இருக்கிறார். மேலும் பரிசுத்த ஆவியானவர் தமக்குள்ளே முரண்படுவதில்லை. எனவே பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனத்தின் மூலம் வேதத்திற்கு முரணான ஒன்றை ஒருபோதும் சொல்ல மாட்டார். இரண்டாவது சோதனை இதுதான். தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவை உயர்த்துகிறதா? தேவாலயத்தில் பரிசுத்தாவியின் முதன்மையான ஊழியம் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதும் உயர்த்துவதுமாகும். இயேசு கிறிஸ்துவை உயர்த்தாத எதுவும் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தாத எதுவும் பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து வந்ததல்ல. வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்து நமக்கு குறிப்பாக இதை சொல்கிறது. இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது. எல்லா உண்மையான தீர்க்க தரிசனங்களும் இயேசுவானவரை மையமாக கொண்டுள்ளன. மூன்றாவது கேள்வி, தீர்க்க தரிசனம் தேவனுடைய மக்களை பக்தி விருத்தியாக்குமா? தேவனுடைய மக்களை பக்தி விருத்தியாக்குவது அதுவே முதன்மையான நோக்கமாக இருந்தது என்பதை நினைவில் கொள்கிறோம். தீர்க்க தரிசனமானது கட்டி எழுப்பவில்லை, பலப்படுத்தவில்லை மற்றும் தேவனுடைய மக்களை ஊக்குவிக்கவில்லை என்றால் அது பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து வந்தது என்று நம்புவதற்கு எந்த காரணமும் இல்லை. தீர்க்க தரிசனத்தின் உதாரணத்துக்காக இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திற்கு திரும்பினால் சுவாரஸ்யமாக இருக்கும். அவற்றை கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து சொன்னதும் செய்ததும் தீர்க்க தரிசனமானது என்று நான் நம்புகிறோம். எனவே அவருடைய முழு ஊழியமும் தீர்க்க தரிசனமாக இருந்ததால் அவர் குறிப்பாக தீர்க்க தரிசனம் உரைத்த குறிப்பிட்ட சூழ்நிலை எதுவும் இல்லை. இருப்பினும் புதிய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனத்தின் பிற எடுத்துக்காட்டுகள் சுவாரஸ்யமாகவும் உதவிகரமாகவும் உள்ளன. தீமோத்தேயுவின் வாழ்க்கையில் ஒன்றை நான் பார்க்க விரும்புகிறேன். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே பவுல் தீமோத்தேயுவுக்கு பின்வருமாறு எழுதுகிறார். பதினெட்டாம் வசனம், குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். இப்போது நாம் பின்னணியை நிரப்ப வேண்டும். மற்றொரு இடத்தில் பவுல் தனது நிருபங்களிலே தீர்க்க தரிசனத்துடன் மூப்பராகிய சங்கத்தார் கைகளை வைத்த பொழுது தீமோத்தேயு ஒரு சிறப்பு ஊழியத்திற்கு நியமிக்கப்பட்டார் என்று கூறுகிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், தீமோத்தேயுவின் குறிப்பிட்ட வாழ்க்கை முறையில் தேவன் அவருக்காக திட்டமிட்டார் என்பது தீர்க்க தரிசன வரத்தின் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் தீர்க்க தரிசன வரத்தின் மூலம் பவுலும் மூப்பர்களும் தீமோத்தேயு மீது கை வைத்தபோது அவருடைய ஊழியத்திற்காக அவரை தனியே வைக்க தூண்டப்பட்டனர். மேலும் அந்த தீர்க்க தரிசனங்கள் தீமோத்தேயுவின் மூலம் தேவன் என்ன செய்ய முடியும் என்று மிகுந்த உற்சாகத்தையும் வாக்குறுதியையும் அவருக்கு அளித்தது. ஆனால் பவுல் இந்த முதல் நிருபத்தை எழுதிய போது பயத்தின் ஆவிக்கு எதிராகவும் விட்டு விடுவதற்கு எதிராகவும் தீமோத்தேயுவை எச்சரிக்கின்றார். இப்போது அவர் சொன்ன விஷயம் என்னவென்றால், உனக்கு முன் சொன்ன தீர்க்க தரிசனங்களை நினைத்துக்கொள், தேவன் உன்னுடன் இருக்கிறார் என்பதை நினைத்துக்கொள். உனக்கு எதிர்ப்பும் பிரச்சனை இருந்தாலும் தேவன் வாக்களித்ததை நிறைவேற்றப் போகிறார். சரி, இது தீர்க்க தரிசனத்தின் மிக அழகான பயன்பாடாகும். இதை நான் என் சொந்த வாழ்க்கையில் பலமுறை அனுபவித்திருக்கிறேன். நான் மனச்சோர்வடைந்த போது அல்லது ஒடுக்கப்பட்ட போது அல்லது என்னால் அதை சமாளிக்க முடியுமா என்று யோசித்த பொழுது கடந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளை நான் நினைவு கூர்ந்தேன். அவை என்னை ஊக்குவித்தது, என்னை பலப்படுத்தியுள்ளது. இருப்பினும் கட்டளையிடும் தீர்க்க தரிசனத்தை பற்றி நாம் ஒரு எச்சரிக்கை வார்த்தை சொல்ல வேண்டும். அது உங்கள் வாழ்க்கையில் வழிகாட்டும் ஒரே வழிமுறையாக இருக்கக்கூடாது. இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பவுல் சொல்கிறார், சகல காரியங்களும் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினால் நிலைவரப்படும். ஒரு தீர்க்க தரிசனத்தினால் மட்டும் செயல்படாதிருங்கள். தேவனின் விருப்பத்திற்கு உங்களை வழிநடத்தும் வழிமுறைகள் ஒன்றாக இது இருக்கட்டும். இப்போது தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து ஒரு சுருக்கமான சாட்சியத்துடன் முடிக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பு நான் இங்கிலாந்தில் இருந்தேன். அதற்கு முன்னே நான் சென்றிராத ஒரு தேவாலயத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். நான் ஞாயிறு காலை ஆராதனையில் பேச இருந்தேன். ஆனால் நான் அங்கு சீக்கிரமாக வந்து சேர்ந்தேன். மக்கள் ஆராதனைகளுக்கு முன்பாக ஒரு ஜெப கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். எனவே நான் அவர்களுடன் மண்டியிட்டு ஜெபித்தேன். சிறிது நேரத்துக்கு பிறகு பல்வேறு மக்கள் தீர்க்கதரிசன வார்த்தைகளை பெறுவதை நான் கேட்டேன். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நபரிடமும் ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றியும் பேசி அந்த நபரின் கடந்த கால வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை விவரித்தார்கள்.
திடீரென்று நான் தான் அந்த நபர் என்பதை அதிர்ச்சியுடன் உணர்ந்தேன். அந்த நபர்களில் யாருக்கும் எனது கடந்த காலத்தை பற்றி எதுவும் தெரியாது என்பதை நான் உறுதியாக அறிவேன். சரி, தேவன் இந்த வழியில் என் கவனத்தை ஈர்த்த பொழுது அவர்கள் எதிர்காலத்தில் என் மூலம் தேவன் செய்ய விரும்புகிறதை பற்றி பேசத் தொடங்கினார்கள். குறிப்பாக தேவன் என்னை எழுதத் தூண்டும் ஒரு புதிய வகை புஸ்தகம் இருந்தது. இது உண்மையில் என்னுடன் பேசியது, எனக்கு ஊக்கம் அளித்தது, என் வாழ்வில் ஒரு முக்கியமான தருணத்தில் ஒரு வழிகாட்டுதலாக இருந்தது. பின்னர் அந்த குறிப்பிட்ட வகையான புஸ்தகத்தை நான் உண்மையில் எழுதினேன். அது இப்போது அச்சில் உள்ளது. எனவே இங்கே ஊக்கம், வழிநடத்துதல், தூண்டுதல், உற்சாகப்படுத்துதல் ஆகியவை தீர்க்கதரிசன வரத்தால் உந்துதல் பெற்றதற்கு இது ஒரு உதாரணமாகும். சரி, இன்றைக்கு நாம் நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். குரல் வரங்களை பற்றி நான் தொடர்ந்து பேசுவேன். பலர் புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமாக கருதும் வரமான பற்பல பாஷைகளின் வரத்தை பற்றி நான் கையாள்வேன். ஆமேன்.